இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the quad king of Mister Olympia, four times Mister Olympia and highest six number of times runner up of Mister Olympia, the living legend Jay Cutler பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Jay Cutler யார், அவர் இந்த பாடி பில்டிங்கில் எப்படி கம்பீட் பண்ணி இன்றைக்கி இவ்வளோ பெரிய லிவிங் லெஜெண்டாக இருக்கார் அப்படின்றத பற்றி அவரோட லைஃப் ஸ்டோரி எல்லாத்தையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பாடி பில்டிங் ஹிஸ்ட்ரியில் ரோனி கோல்மன் அப்படின்ற ஒரு ஆள் இல்லை, நம்ம ரோனி கோல்மனை வந்து பாடி பில்டிங் ஹிஸ்ட்ரியிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ரோனி கோல்மன் இருந்த இடத்துல இன்றைக்கி Jay Cutler தான் இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அமெரிக்காவில் ஒரு சாதாரண வில்லேஜில் அமாங் ஏழு பிரதர்ஸ் கூட பிறந்த கடைசி பையன் தான் நம்ம Jay Cutler. தலைவனுக்கு வந்து ஃபேமிலி வந்து கம்ப்ளீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியன்ட் அப்படின்றனால சின்ன வயசுலேயே நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கு இதெல்லாம் பார்த்து பார்த்து பதினோராவது வயசில் தன்னோட அண்ணனை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி, அண்ணனோட ஃபிசிக்கை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி பாடி பில்டிங்னா என்ன, ஜிம்முனா என்னன்னு கற்றுக்கிட்டு அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறாரு. தலைவனோட ஃபேவரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அர்னால்டு, லீஹானி அந்த மாதிரி பழைய ஹிஸ்ட்ரியில் இருக்கிற பாடி பில்டர்ஸை தான் தன்னோட ஐடியல்ஸாக வச்சுட்டு தலைவன் வந்து ஜிம் அண்ட் பாடி பில்டிங்குள்ளே வராரு. நைன்டீன் நைன்டி டூவில் தன்னோட பதினெட்டாவது வயசில் ஆமச்சூர் பாடி பில்டிங் காம்படிஷன்ஸ்குள்ளே போகிறாரு. நைன்டீன் நைன்டி டூலேருந்து நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வர தலைவன் வந்து நிறைய காம்படிஷன்ஸ், அமெச்சூர் காம்படிஷன்ஸ் கம்பீட் பண்ணி ஒரு ப்ரோவாகவும் மாறிடுறாரு. நைன்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் நைன்டி நைன் வர தலைவன் வந்து ஐஎஃப்பிபி ஒரு கம்ப்ளீட் ப்ரொஃபஷனல் பாடி பில்டராக தன்னை எவால்வ் ஆக்கிக்கிட்ட டைம் வந்து அந்த nineteen ninety six to nineteen ninety nine வர. நைன்டீன் நைன்டி நைனில் தான் நம்ம Jay Cutlerக்கு வந்து biggest career break through Arnold கிளாசிக்கில் fourth place வராரு அதே வருஷம். ஆனால் நம்ம மிஸ்டர் ஒலிம்பியாவில் தலைவன் வந்து பதினாலாவது பிளேஸில் வராரு. வந்தால் பதினாலாவது பிளேஸில் வந்தாலும் அந்த காம்படிஷனில் ஒரு பெரிய பேசு பொருளாக இருந்தது Jay Cutler தான். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பெரிய மா மசில் மாசை வச்சுட்டு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இந்த பையன் தான் அடுத்து ஃப்யூச்சர் அப்படின்னு தெரியும்ல, அந்த மாதிரியான ஒரு ஃபிசிக்கை வந்து ஸ்டேஜில் காமிச்சிட்டு போயிட்டாப்புல. பயங்கரமான ஃபியூவலிங்காக இருந்தது. அது டூ தௌசண்டில் தலைவன் வந்து மிஸ்டர் ஒலிம்பியாவில் எயித்து பிளேஸ் வாங்குறாரு. எயித்து பிளேஸ்னால் நீங்கள் டூ தௌசண்டில் இருந்த மிச்ச பாடி பில்டர்ஸ்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பெரிய லெஜெண்ட்ஸு. நம்ம ஷான் ரே, நசீர் எல் சான்பாட்டி, அப்புறம் நம்ம ரோனி கோல்மன், ஃப்ளெக்ஸ் வீலரு, இன்னும் எக்கச்சக்க மார்க்கஸ் ருல்லு, இந்த மாதிரி எக்கச்சக்க பேர். முதல் ஏழு பிளேஸு, தலைவன் எட்டாவது பிளேஸ். ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்று தான் சர்ப்ரைசிங்காக யாருமே எதிர்பார்க்காம ரோனி கோல்மனுக்கு மிச்சம் யார் யாரோ காம்படிட்டர்னு வெளியே பேசிகிட்டு இருந்த நேரத்தில் Jay Cutler வந்து நின்று ரோனி கோல்மனுக்கு சிங்கிள் காம்படிஷனாக அந்த இடத்துல நின்று கம்ப்ளீட் ராப். அந்த காம்படிஷனே நிறைய பேருக்கு நிறைய ஒப்பீனியன் இருக்கும். பட் பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா அந்த காம்படிஷன் ஜெயிச்சது வந்து நம்ம Jay Cutler இருந்தால் நான் சொல்லுவேன். நீங்கள் அந்த காம்படிஷன் இப்போ எடுத்து போய் பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அந்த ஒப்பீனியன் இருக்கலாம். நிறைய பேருக்கு டிஃப்ரெண்ட் ஒப்பீனியன்ஸ் இருக்குது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்களில் ரோனி கோல்மன் ஜெயிச்சதாக சொல்கிறாங்க. பட் Jay Cutler வந்து எதனால் பயங்கர ஃபேமஸ் அப்படின்னா, நீங்கள் மசில் மாஸ் வந்து எல்லா பாடி பில்டர்ஸுமே ஈஸியாக கொண்டு வந்துருவாங்க. பட் ஸ்டேஜில் இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் எல்லாம் வெளியே பார்க்குற இந்த மிஸ்டர் ஒலிம்பியா ஷோன்றது வந்து ஜஸ்ட் அ ஷோ, உங்களுக்கு ஆடியன்ஸுக்கு காமிச்சு அதில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுற ஒரு ஷோ தான். ப்ரீ ஜட்ஜிங்னு எல்லா பாடி பில்டிங் காம்படிஷன்ஸ்லையுமே ஒரு விஷயம் இருக்குது. அந்த ப்ரீ ஜட்ஜிங்னா வந்து உண்மையான பாடி பில்டர்ஸோட ஃபிசிக்கை காமிச்சு அந்த மார்க் மூலமாக தான் ஜட்ஜஸ் வந்து ஷோலேயே கொடுப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அவ்வளோ பெரிய மசில் மாஸ் எல்லா பாடி பில்டர்ஸாலையும் கொண்டு வந்துட முடியும். அந்த மசில் மாஸை ஒரு பர்ஃபெக்ட் ட்ரையான கண்டிஷனில் கண்டிஷனிங் பண்ணி வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் வந்து பயங்கரமான கிங்கு Jay Cutler. ஸோ ரெண்டாயிரத்தி ஒன்றில் நிறைய ஒப்பீனியன் வந்தது. ரொம்ப பூதாகரமாக one of the most controversial Mister Olympia ஹிஸ்ட்ரிலேயே அதுதான் ரெண்டாயிரத்தி ஒன்றில். நிறைய பேர் வந்து என்ன நினச்சாங்க, கிரிட்டிக்ஸும் சரி, நிறைய கிரிட்டிக்ஸும் சரி, நிறைய ஃபேன்ஸும் சரி, Jay Cutler was robbed by the Ronnie Coleman அப்படின்னு தான் நினச்சாங்க. அந்த காம்படிஷனில் ஜெயிச்சது வந்து Jay Cutler தான் நினச்சாங்க. அதனால என்ன நடக்கும்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் தலைவன் அர்னால்டு கிளாசிக்கில் ஃபஸ்ட் அடித்து ப்ரூவ் பண்ணிடுவாப்பில். ரெண்டாயிரத்தி ரெண்டு மிஸ்டர் ஒலிம்பியாவுக்கு கம்பீட் பண்ணவே வரமாட்டார். அதோட ரீசன் தலைவன் லேட்டராக இன்டர்வியூஸில் என்ன சொன்னார்னா, எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் வரணும்னு ஆசை இல்லை, ஏன்னா இப்போ நிறைய பாலிடிக்ஸ் இருந்தது உண்மை தான், ரானி கால்மனுக்கு ஃபேவராக தான் எப்படி இருந்தாலும் காம்படிஷன் போக போகுது, நான் அங்கே வே வேஸ்ட்டாக வந்து அந்த ஹண்ட்ரட் கே டாலர்ஸ்க்காக நான் கம்பீட் பண்ணி என்னோட டயத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. நான் அதே வந்து வெளியே போய் ஏதோ ப்ரொமோஷனுக்கோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டேஜ் போய் நான் சும்மா போஸ்ட் காமிச்சிட்டு வந்தாலே எனக்கு அந்த காசு ஹண்ட்ரட் கேன்றது வந்துடும். அதனால மணிக்காக தான் நான் வரணுன்ற மாதிரி பா பார்த்தேன், எனக்கு அது தேவைப்படலை, அதனால் நான் வரலன்னு சொல்லி ஓப்பனாக சொல்லி விட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையும் மிஸ்டர் ஒலிம்பியா பேச்சுனாலே இந்த வருஷம் ரானி கால்மனா இல்லை Jay Cutlerஆ அப்படின்றது மட்டும்தான் இருந்தது. மிச்ச காம்படிட்டர்ஸ், மிச்ச பாடி பில்டர்ஸ் எல்லாருமே அடுத்தடுத்த பிளேஸுக்கு சண்டை போட்டுக்கோங்க, பட் ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேஸ் வந்து ரானி கால்மனா Jay Cutlerஆ அப்படின்ற பேச்சு தான் உலகம் ஃபுல்லாக மிஸ்டர் ஒலிம்பியானாலே இருந்தது. இப்படி வந்து ஆரம்பிச்சிரும். ரெண்டாயிரத்தி மூணு நாலு அஞ்சு மூணு தடவையும் தலைவன் ஸ்டேஜ் ஏறி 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 ரானி கால்மனால் தோற்று தோற்று செகண்ட் பிளேஸ் வந்துட்டே இருந்தாப்புல. நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்ன வர ஒலிம்பியா ஹிஸ்ட்ரியிலேயே ஆறு தடவை ரன்னர் அப் வந்திருக்கிறது நம்ம Jay Cutler மட்டும்தான். ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சு வரை தொடர்ந்து மூணு தடவை ரானி கால்மன் ஜெயிச்சிருவாப்புல. அதெல்லாம் நம்ம நிறைய பாலிடிக்ஸும் இருந்தது, நிறைய பேச பொருள் இருந்தது, சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன கண்டிஷனிங், சின்ன சின்ன மசில் கம்பேரிசனில் தான் Jay Cutler தோற்று போனார் அந்த மூணு வருஷமும். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த பக்கம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரானி கால்மனுக்கு அப்பயே மெடிக்கல் இஷ்யூஸ்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரு ஒரு வருஷமுமே தலைவன் வந்து சில சில மெடிக்கல் இஷ்யூஸை இது பண்ணிட்டு தான் வந்து காம்படிஷனே இப்போ வந்து பண்ணிட்டு இருந்தாப்புல. சின்ன சின்ன சர்ஜரி, சின்ன சின்ன அதுக்குன்னு மெடிக்கேஷன்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து காம்படிஷன்ஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஃபைனலாக டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு வழியாக எல்லாரையும் தூக்கி சாப்பிட்டு விட்டு நம்ம ரானி கோல்மனையும் டீத்ரோன் பண்ணிட்டு நம்ம Jay Cutler வந்து ஃபர்ஸ்ட் எவர் மிஸ்டர் ஒலிம்பியா டைட்டிலை அடித்தார். ஹிஸ்டாரிக் கம்பேக் இந்த மிஸ்டர் ஒலிம்பியா ஹிஸ்ட்ரி வந்து ரோனி கோல்மனை டீத்ரோன் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி ஆறில் தலைமை ஃபஸ்ட்டு அடிச்சு விட்டு போயிடுவாப்பில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழு அகைன் ஆஸ் யூஷுவல் அப்போ தான் நீங்கள் மிச்ச பாடி பில்டர்ஸ்லாம் எவால்வ் ஆக ஆரம்பித்த தருணம். நம்ம பில்ஹீத் மாதிரியான ஆளுங்கள்லாம் எவால்வ் ஆக ஆரம்பி ரெண்டாயிரத்தி ஆறுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஏழுலேயும் Jay Cutler தான் வந்து திரும்ப மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். நல்ல ஃபார்மில் இருந்தார். நான் முதல்ல சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய மசில் மாசையும் ஒரு தரமான ட்ரை கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்து எல்லாரையும் வட்ட வட்ட சர்ப்ரைஸ் பண்ணிகிட்டே இருந்தார். ரெண்டாயிரத்தி எட்டில் சர்ப்ரைசிங்லி மொதல் தடவை ஒலிம்பியா ஹிஸ்ட்ரியில் size doesn't matter, the conditioning and the ripeness, your the way of hard ஒர்க்கை நீங்கள் இப்போ வந்து ப்ரெசென்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபிசிக் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சைஸ் டசன்ட் மேட்டர் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுற மாதிரி நம்ம அண்டர் டாக் டெக்ஸ்டர் ஜாக்சன் வந்து நம்ம ஜே கட்லரை டீத்ரோன் பண்ணி மிஸ்டர் ஒலிம்பியா டைட்டில் வந்து வாங்கினார். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப சில பாடி பில்டர்ஸ் மட்டும்தான் நீங்கள் ஒரு கன்சர்வேட்டிவாக ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை ஜெயிச்சுட்டு அகைன் நீங்கள் லாஸ்ட்லேருந்து திருப்பி மீண்டு வந்து டைட்டில் அடிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம். ரோனி கால்மனாலே முடியல, அவ்வளோ பெரிய ஸ்ட்ரீக்லேருந்து திரும்பி வந்து உடம்பு போயிடுச்சு. பட் திருப்பி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அதுதான் அவருக்கு இந்த quad stomp king of Mister Olympia அப்படின்ற பட்டத்தை வாங்கி கொடுத்தது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அதே டெக்ஸ்டர் ஜாக்சன் அண்டு நம்ம பில்ஹீத் எவால்வ் ஆகி வந்த டைம் எல்லாரையும் ஸ்டேஜில் வச்சு நிற்க வச்சு தன்னந்தனியாக மாஸ்டர் பீஸ் ஃபிசிக்கை எடுத்துகிட்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணி ரெண்டாயிரத்தி ஒம்போதில் த லெஜெண்ட்ரி குவாட் ஸ்டாம்பை போட்டு ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திரும்பியும் தன்னோட மிஸ்டர் ஒலிம்பியா டைட்டிலை வாங்கினார். ரெண்டாயிரத்தி பத்தில் அகைன் மிஸ்டர் Jay Cutler தான் மிஸ்டர் ஒலிம்பியா வாங்கினார். அதில் ரன்னர் அப் ஆன பிரான்ச் வாரன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாயிரத்தி பதினொன்று ஆப்வியஸ்லி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், பில்ஹீத் எரா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் the rest is history, எல்லாமே பில்ஹீத் மட்டும்தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினொன்று பில்ஹீத் கிட்ட லாஸ்ட் ஆனார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஜே கட்லரால் கம்பீட் பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி பதிமூணு அகைன் வந்து லெகசிக்காக காம்படிஷனில் கம்பீட் பண்ணி ஸ்டாண்டிங் அவேஷனோட சிக்ஸ்த்து பிளேஸில் முடிச்சுட்டு தலைவன் வந்து பாடி பில்டிங்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாப்புல. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆரம்ப காலகட்டங்கள்லேயே ஸ்டெராய்ட்ஸை பற்றி ஓப்பனாக பேசி ஒரு அவேர்னஸ் கொடுத்து இதை இப்படி இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு எஜுகேட் பண்ண பாடி பில்டர் வந்து Jay Cutler தான். ஸோ தலைவர் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமும் நிறைய பிஸ்னஸ்ஸு, ப்ரொமோஷன்ஸு, பாடி பில்டிங் எப்படி எப்படி ப்ரொமோட் பண்ணலாமோ, எந்தெந்த வேலை ப்ரொமோட் பண்ணலாமோ அது எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு இன்ன வரையும் ஒரு ஒரு எப்படி சொல்கிறது லிவிங் லெஜெண்டாக நிறைய பேர்த்துக்கு ரோல் மாடலாக பாடி பில்டிங் கரியரில் மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் ஆக்டிவாக இருக்கிற Jay Cutler தான் ரொம்ப பெரிய லெஜெண்டாக நான் பார்க்குறேன். நீங்கள் ஒரு உங்களை வந்து அவ்வளோ பெரிய லெஜெண்ட் அண்ட் பாடி பில்டராக பார்த்துட்டு நாங்கள் ஒரு வீல் சேர்லேயோ இதுலேயோ பார்க்க ஆசைப்படாமல் இருக்கோம்ல, அந்த அதுக்கு இடம் கொடுக்காம இருக்கிற ஒரு விஷயந்தான் வந்து எனக்கு Jay Cutler ரொம்ப பிடிக்கும். இப்போயுமே பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஃபிசிக் மெயின்டைன் பண்ணி நிறைய பேர்த்துக்கு பாடி பில்டிங்கை பற்றி எஜுகேட் பண்ணிவிட்டு தலைவன் நிறைய பாட்காஸ்ட்லலாம் பார்க்கலாம். தலைவனோட வீடியோலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய நாலேஜ் உங்களுக்கு கெயின் ஆகும். So this video is for legacy of the Jay Cutler. Thank you so much.